அல் பக்ரா அளவற்ற அருளாளனும் நிகரற்ற ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன் இறைவனை நிராகரிப்போரை நீர் அச்சமூட்டி எச்சரித்தாலும் சரி அல்லது எச்சரிக்காவிட்டாலும் சரியே அவர்கள் ஈமான் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் அல்லாஹ் அவர்களின் இதயங்களிலும் செவி புலன்களிலும் முத்திரை வைத்துவிட்டான் இன்னும் அவர்களின் பார்வை மீது ஒரு திரை கிடக்கிறது மேலும் அவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு இன்னும் மனிதர்களில் நாங்கள் அல்லாஹுவின் மீதும் இறுதி தீர்ப்பு நாள் மீதும் நம்பிக்கை கொள்கிறோம் என்று கூறுவோரும் சிலர் இருக்கின்றனர் ஆனால் உண்மையில் அவர்கள் நம்பிக்கை கொண்டோர் அல்லர் இவ்வாறு கூறி அவர்கள் அல்லாஹுவையும் இறை நம்பிக்கை கொண்டோரையும் ஏமாற்றவே நினைக்கின்றார்கள் ஆனால் அவர்கள் உண்மையில் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்கிறார்களே தவிர வேறில்லை எனினும் அவர்கள் இதை உணர்ந்து கொள்ளவில்லை அவர்களுடைய இதயங்களில் ஒரு நோய் உள்ளது அல்லாஹ் அந்த நோயை அவர்களுக்கு இன்னும் அதிகமாக ஆக்கிவிட்டார் மேலும் அவர்கள் பொய் சொல்லும் காரணத்தினால் அவர்களுக்கு துன்பம் தரும் வேதனையும் உண்டு பூமியில் குழப்பத்தை உண்டாக்காதீர்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால் நிச்சயமாக நாங்கள் தாம் சமாதானவாதிகள் என்று அவர்கள் சொல்கிறார்கள் நிச்சயமாக அவர்கள்தான் குழப்பம் உண்டாக்குபவர்கள் அன்றோ ஆனால் அவர்கள் இதை உணர்கிறார்கள் இல்லை மேலும் மற்ற மனிதர்கள் நம்பிக்கை கொண்டது போன்று நீங்களும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால் மூடர்கள் நம்பிக்கை கொண்டது போல நாங்களும் நம்பிக்கை கொள்ள வேண்டுமா என்று அவர்கள் கூறுகிறார்கள் அப்படி அல்ல நிச்சயமாக இப்படி கூறுபவர்களே மூடர்கள் அல்லவா ஆயினும் தம் மடமையை இவர்கள் அறிவதில்லை இன்னும் இந்த போலி விசுவாசிகள் ஈமான் கொண்டிருப்போரை சந்திக்கும் போது நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று கூறுகிறார்கள் ஆனால் அவர்கள் தங்கள் தனித்து தனித்திருக்கும் போது நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான் இருக்கிறோம் நிச்சயமாக நாங்கள் அவர்களை பரிகாசம் செய்பவர்களாகவே இருக்கிறோம் கூடுகிறார்கள் கூறுகிறார்கள் தான் இவர்களை பரிகசிக்கிறார் இன்னும் இவர்களின் வரிகத்திலேயே கபோதிகளாக கட்டழியும்படி விட்டு விடுகிறார் இவர்கள்தாம் நேர்வழிக்கு பதிலாக தவறான வழியை கொள்முதல் செய்து கொண்டவர்கள் ஆனால் இவர்களுடைய இந்த வியாபாரம் இலாபம் தராது மேலும் இவர்கள் நேர்வழி பெறுபவர்களும் அல்லர் இத்தகையோருக்கு ஓர் உதாரணம் நெருப்பை மூட்டிய ஒருவனின் உதாரணத்தை போன்றது அந்நெருப்பானது